ஓகே ரெடி உங்க பேர் என்னமா அனுஃபா வெரி குட் உங்களை யார் படைச்சா யார் படைச்சா வேகமா சொல்லுங்க அல்லா படைச்சி அல்லா எங்கம்மா இருக்கான் அல்லா அரிசில இருக்கான் அரிசி எங்க இருக்கு வானத்து மேல இருக்கு சரி உங்க மார்க்கம் என்ன இஸ்லாம் உங்க நபி பேர் என்ன ஹபி நபி முஹம்மது நபி எங்க பிறந்தாங்க மக்கால பிறந்தாங்க மக்கால மாஷா அல்லாஹ் எங்க மௌத்தா போனாங்க மதினால மதீனால மௌத்தா போனாங்க முதல் மனிதர் யார்மா ஆதம் நபி மாஷா அல்லாஹ் உங்க மார்க்கம் என்ன இஸ்லாம் இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை அஞ்சு ஐந்து கலீமா

முன்மாதிரி யாருமா குரானில் இருக்கிறது வெரி குட் சரி சொர்க்கத்திற்காக நன்மறை சொல்லப்பட்ட நபி தோழர்கள் எத்தனை பேருமா பத்து வெரி குட் யார் யாரு சொல்லுங்க ஓகே உஸ்மான் அப்து ரஹ்மான் ஜுபைர் அபுபாய் தரி குட் மாஷாலா அழகா சொல்றீங்க சரி மாஷாலா